வணக்கம், இது நம்பிக்கை. இன்றைய தொகுப்புல டோர் டு ஹெல் பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்து தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் சார் அவர்கள் நம்முடன் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டோர் டு ஹெல் இந்த பெயரை வந்து கொஞ்சம் அச்சம் தருவதா இருக்கு. இது பற்றிய அறிமுகம் சொல்லுங்களேன்.
நரகத்தின் நுழைவாயில், அதான் டோர் டு ஹெல். உண்மையிலே ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பற்றி எரிந்து கொண்டே இருக்கும் ஒரு பெரிய தீக்குழி இதுதான் அந்த டோர் டு ஹெல். இது வந்து துர்க்மெனிஸ்தான் நாட்டில் இருக்குது. முற்காலத்தில் அது சோவியத் ரஷ்யாவுடைய ஒரு பார்ட்டாக இருந்த ஒரு நாடு. உலகமெங்கும் உள்ளவர்களை ஈர்க்கிற ஒரு அச்சுறுத்துகிற இடமாக இந்த டோர் டு ஹெல் இருக்குது. அதை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
சார், டோர் டு ஹெல் எவ்வளவு மர்மமானது, எவ்வளவு பெரியது சார் இது?
ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பற்றி எரிந்து கொண்டிருக்கும் இந்த தீக்குழி, இந்த தீக்குழியுடைய விட்டம் இருநூத்தி முப்பது அடி, ஆழம் நூறு அடி, பரப்பளவு சுமார் ஐயாயிரத்தி முந்நூற்றி இருபது சதுர மீட்டர். அது கிட்டத்தட்ட ஒரு ஃபுட்பால் கிரவுண்டோட கொஞ்சம் சின்னது, அவ்வளோதான். மற்றபடி அந்த மொத்த இடமும் ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறங்கிறது ஒரு பெரிய அதிசயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இந்த தீக்குழி தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. அது எப்படி உருவானது, இன்றைக்கும் ஏன் எரிகிறது, இதை பற்றிய தகவல்கள் எல்லாம் பார்க்கலாம்.
இந்த டோர் டு ஹெல் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
டோர் டு ஹெல் இருக்கிறது துர்க்மெனிஸ்தான் நாடு, நான் சொன்னேன் இல்லையா. அது இப்போ இந்தியாவின் வடமேற்கு எல்லையில் பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தானுக்கு அடுத்து ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தானுக்கு அடுத்த நாடு தான் துர்க்மெனிஸ்தான். துர்க்மெனிஸ்தானின் தலைநகர் அஸ்காபாத். இந்த அஸ்காபாத்லேருந்து ஒரு இருநூத்தி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டோர் டு ஹெல் இருக்குது. இந்த டோர் டு ஹெல் வந்து ஒரு பாலைவன பகுதியில் இருக்குது. அதை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் ஒரு கிராமமே வரும். அந்த அளவுக்கு ஒரு தனிமைப்பட்ட பகுதியில் இருக்குது.
இந்த டோர் டு ஹெல் எப்படி உருவானது சார்?
துர்க்மெனிஸ்தான் நாடு வந்து ஒரு இயற்கை எரிவாயு வளம் மிக்க ஒரு நாடு. ஸோ இயற்கை எரிவாயு எங்கெல்லாம் இருக்குன்னு துளையிட்டு கண்டுபிடிச்சி அதை வந்து பிஸ்னஸாக மாற்றுறது அங்கே அந்த நாட்டினுடைய ஒரு நேச்சர்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் அங்கே உள்ள எரிவாயு பொறியாளர்கள் எரிவாயுவை தேடி அங்கங்கே துளையிடும்போது இந்த இடத்தில் துளையிட்டவுடன் பெரிய அளவில் மீத்தேன் கேஸ் வெளியில் வர ஆரம்பிக்குது. அந்த பகுதியில் நிலம் இடிந்து ஒரு பெரிய குழி உருவானது. அந்த மீத்தேன் கேஸ் வெளியேற்றம் வந்து அந்த பகுதியில் உள்ள பல்வேறு உயிரினங்களை கடுமையாக பாதிக்க ஆரம்பிச்சது. அதனால் அந்த பொறியாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த இடத்துல தீ வச்சு விட்டுட்டா அது ஃபியூ டேஸில் எரிஞ்சு முடிஞ்சிடும்னு நினச்சி தீ வச்சாங்க. அது என்னென்னா எரியுது எரியுது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்குது. இந்த டோர் டு ஹெல் இருக்கக்கூடிய பகுதி நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு கட்டத்தில் சோவியத் ரஷ்யாவுடைய ஒரு பார்ட்டாக இருந்தது. அப்புறம் துர்க்மெனிஸ்தான் தனி நாடாச்சு. சோவியத் ரஷ்யா காலகட்டத்திலும் துர்க்மெனிஸ்தான் தனி நாடாக ஆன காலகட்டத்திலும் அந்த நாடுகள் வந்து நிறைய சீக்ரஸி மெயின்டைன் பண்ணக்கூடியது. அதனால் இது பற்றிய நிறைய நிச்சயமான ஆவணங்கள் வெளியில் வரல.
ஆனா இன்னும் இது எவ்வளவு காலம் எரிஞ்சிட்டே இருக்கும் சார்? இதை அணைப்பதற்கு ஏதாவது முயற்சிகள் எடுத்துக்கிட்டாங்களா?
கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக எரிந்து கொண்டிருக்கும் இந்த தீக்குழி எப்போது அணையும் என்று கணிக்க முடியவில்லை. சில ஆண்டுகளில் முடிஞ்சிடும்னு பார்த்தாங்க, எரிந்து கொண்டே இருக்குது. இது அணைவதற்கு இன்னும் சில பத்தாண்டுகள் ஆகலாம், சில நூற்றாண்டுகள் கூட ஆகலாம். அதை பற்றி யாருக்கும் தெளிவான புரிதல் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலும் இதை அணைப்பதற்கான ஒரு முயற்சி நடந்தது. அந்த நாட்டின் அதிபர் வந்து இதை அணைச்சிடலாம், அதுக்குரிய திட்டம் போடுங்கன்னு சொல்லி சொன்னார். பல்வேறு முறைகள் பரிசீலிக்கப்பட்டன. ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் சீலிங் என்று சொல்லக்கூடிய ஒரு வெடிமருந்து மூடுதல் முறை, அதாவது ஒரு கான்கிரீட் சீலிங் முறை, இதெல்லாம் பரிசீலிக்கப்பட்டது. பட் அவை அனைத்துமே நடைமுறை சாத்தியமற்றவை என்று கைவிடப்பட்டு விட்டன. இந்த மீத்தேன் கேஸ் கார்பன் டை ஆக்சைடை விட இருபத்தைந்து மடங்கு அதிக புவி வெப்பமயமாக்கலை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் சில சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, மீத்தேன் கேஸாக அது வெளியேறுவதை விட அது தீயாக எரிந்து விடுவது நல்லது அப்படின்னு சொல்லி சில சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. பட் இந்த தீ எப்பொழுது அணையும் என்பது தொடர்ந்து ஒரு கேள்விக்குறிதான்.
அப்படிப்பட்ட இந்த டோர் டு ஹெல் அருகில செல்வது என்பது ஆபத்தானதா?
இந்த டோர் டு ஹெல் தீ எரிவதன் வெப்பம் வந்து நானூறு டிகிரி சி. அதனால் நிச்சயமாக அதுக்கு அருகில் செல்வது ஆபத்தானது தான். மீத்தேன் கேஸ் வந்து ஒரு பாய்சனஸ் கேஸ் கிடையாது. சேம் டைம் அது ஆக்சிஜனை மாற்றி விடுவதால் மூச்சு திணறல் ஏற்படலாம். அதனால் அருகில் செல்வதை தவிர்க்க வேண்டும். அதை வேடிக்கை பார்க்க செல்வ செல்பவர்கள் அருகில் சென்றால் ஆபத்து நடக்கலாம். அதனால் தூரத்தில் நின்று தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த தீக்குழியின் விளிம்பு லூஸ் சாயில் அதனால் உருவாக்கப்பட்டது. அதனால் இடிந்து விழவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் சில நூறு மீட்டர் தூரங்களிலிருந்து பார்ப்பது தான் பாதுகாப்பானது.
சார், இந்த ஆபத்தான டோர் டு ஹெல் குழியினுடைய அடிப்பகுதியில இறங்கி ஆராய்ச்சிகள் எதுவும் செஞ்சிருக்காங்களா?
ஆம், அப்படி ஒரு ஆராய்ச்சி நடந்தது.
ஜார்ஜ் குரோனிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கனடிய ஆய்வாளர், ஒரு சாகச வீரர். அவர் வந்து இது போய் என்ன தான் பார்த்துருவேன்னு சொல்லி உரிய பாதுகாப்பு உடைகளோடு இறங்கி பார்த்து சில ஆய்வுகள் செய்து வந்தார். நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனலில் அவருடைய இந்த தீக்குழி இறக்கம் லைவாகவே காட்டப்பட்டது. குரோனிஸ் வந்து இந்த ஆய்வுக்காக ஒரு பதினெட்டு மாதங்கள் முன் தயாரிப்புகள் செய்து கொண்டார். வெப்ப எதிர்ப்பு உடை, கெல்லார் கயிறு, அதாவது தீயில் உருகாத ஒரு கயிறு, சுவாச கருவி, வெப்ப ஆய்வு கருவி, இது போன்ற ஏகப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸோட ஒரு ப்ரொடெக்டடான ஒரு முயற்சி தான் நடத்தினார். அது மட்டுமல்ல, குரோனிஸ் வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டண்ட் மாஸ்டர்கிட்ட தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டார். ஒரு தீ சூழலை எப்படி சமாளிப்பது என்ற பயிற்சி எடுத்துக்கிட்டார். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் அவர் வந்து இந்த தீவிர சாகச முயற்சியில் ஈடுபட்டார். மேலே ஒரு நீண்ட கயிறு கட்டி வெப்ப தவிர்ப்பு கயிறு மூலமாக தீக்குழிக்குள் இறங்கினார். அவர் போயிட்டு வந்த சொன்னது என்னென்னா, அங்கே வந்து இருட்டாக இல்லை, முற்றிலும் ஒரு ஆரஞ்சு நிற ஒளியால் சூழப்பட்டிருந்தது. குழியின் அடிப்பகுதியில் எரியும் சத்தம் ஒரு ஜெட் விமானத்தின் சத்தம் போல அவ்வளோ பெரிய சத்தம் இருந்தது. மீத்தேன் கேஸ் எரிந்தது, புகை இல்லாமல் ஒரு தெளிவான ஒளியாக இருந்தது. இந்த தீக்குழியின் அடியில் ஒரு பதினேழு நிமிடங்கள் தான் அவர் இருந்தார். அதுக்குள்ளே ஆக்சிஜன் பற்றாக்குறை வந்துடும்னு சொல்லி வெளியேறிவிட்டார். சொன்ன மாதிரி நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனலில் டை ட்ரையிங் என்ற பெயரில் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. குரோனிஸ் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் படைத்தார்.
ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களா இருக்கு சார் இது எல்லாமே. டோர் டு ஹெல்லுடைய சுற்றுலா முக்கியத்துவம் பற்றி சொல்லுங்களேன்.
டோர் டு ஹெல் என்ற பெயரே ஒரு அச்சம் தரும் பெயர். ஆனால் உலகம் முழுக்க ஒரு ஈர்ப்பை உருவாக்கியிருக்கு. அதனால் அதை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணுன்னு நிறைய பேர் தேடி வராங்க. பட் அந்த துர்க்மெனிஸ்தான் நாடு வந்து பல கட்டுப்பாடுகள், விசா கட்டுப்பாடுகள் எல்லாம் வச்சுருக்கு. அதனால் அதை மீறி செல்வதும், இன்னொன்று அது ஒரு பாலைவன இடம், அதை தாண்டி போகிறதும் ஒரு சவாலான விஷயந்தான். ஆனாலும் ஆண்டுக்கு ஒரு பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் இதை வேடிக்கை பார்க்குறதுக்காக போகிறாங்க. சொன்ன மாதிரி அது ஒரு பாலைவன பகுதி என்பதால் உணவு, தண்ணீர், பல்வேறு இருப்பிட வசதிகள் அனைத்துமே சவாலானவை தான். அதனால் அங்கே செல்லக்கூடியவர்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு செல்ல வேண்டும் என்பதுதான் பொதுவாக அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ்.
ஸோ இவ்வளோ நேரம் டோர் டு ஹெல் பத்தி பல விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு சிறிய தொகுப்பா இப்போ சொல்லுங்களேன்.
டோர் டு ஹெல் என்பது ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும் ஒரு தீக்குழி.
முன்னாள் சோவியத் ரஷ்யாவின் ஒரு பகுதியாக இருந்து தற்போது தனி நாடாக இருக்கும் துர்க்மெனிஸ்தானில் இது இருக்குது. இது வந்து இயற்கை எரிவாயுவை தேடி பொறியாளர்கள் துளையிட்ட போது அங்கேருந்து மீத்தேன் கேஸ் வெளியே வந்து அதனால் உருவான ஒரு தீக்குழி தான் இந்த டோர் டு ஹெல். ஆண்டுக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிக்கு சென்று வேடிக்கை பார்த்து வருகின்றனர். ஆனால் அதை சுற்றி வேலி அமைப்புகள்லாம் இல்லாதனால மிகுந்த பாதுகாப்புடன் அவர்கள் செல்ல வேண்டும் என்று பொதுவாக அறிவுறுத்தப்படுகின்றனர். இந்த டோர் டு ஹெல் வந்து மீத்தேன் கேஸ் பற்றியும் பசுமை இல்ல வாயுக்கள் பற்றியும் ஒரு விழிப்புணர்வை உலக அளவில் உருவாக்க உதவுகிறது.
Fine sir, door to hell பற்றி பல தகவல்களை எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.